Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வந்து ஒரு ரெசிபி வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபினா பருப்பு உருண்டை குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு நம்ம போயிட்டு செஞ்சிடலாம்னு பார்த்தலாம். இந்த பக்கம் சாதம் வச்சாச்சு, சாதம் வெந்துட்டு இருக்குது. இங்கே பருப்பு வந்து நான் ஊற வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முதலே நம்ம ஊற வச்சிடணும். நான் எந்திரிச்சதுமே நாலு மணிக்கு ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பருப்பு நம்ம வந்து குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் என்னென்ன சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பில் போட்டுக்கலாம். பருப்பில் தண்ணி இருக்கக்கூடாது, மொத்தமாக தண்ணி வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு நம்ம போடணும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடாதீங்க, குறை குறை பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சிக்கலாம். இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம்னா இப்போ பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு நாலு, வரமிளகா ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம். வரமிளகா ஒரு ரெண்டு, கொஞ்சமாக சோம்பு. இதை மட்டும் நம்ம நல்லா குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதில் என்னென்ன சேர்த்துலான்னு பார்த்துலாம். இந்த பருப்புக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாமே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை, வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். கொஞ்சமாக இப்போ சோம்பும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்க்குறது ரொம்ப நல்லது. வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கணும். நான் பசங்களுக்கு வந்து குழம்பு உருண்டை குழம்பு வச்சுட்டு இதில் கொஞ்சமாக வடை போட்டு கொடுத்துருவேன். அதனால தான் நான் நிறைய அரை கிலோ பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ பருப்பு உருண்டை குழம்புக்கு எடுத்துங்க. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிடலாம். ஒன்று போல் எல்லாம் பிசைஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு பருப்பு உருண்டை குழம்புக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் எண்ணெயில் லைட்டாக பொரிச்சுட்டே போட போகிறேன். ஏன்னா நான் பச்சையாக போடலை. அதனால் நீங்கள் நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு பருப்பு உருண்டை குழம்பு. இப்போ இந்த சைஸ்க்கு குட்டி குட்டி பால் மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு உருண்டை குழம்பு நம்ம தாளிச்சிடலாம். இங்கே உருண்டையெல்லாம் பிடிச்சி ரெடியாக வச்சாச்சு. இங்கே வந்து எண்ணெயெல்லாம் எல்லாமே ரெடியாக வச்சாச்சு. வெங்காயம் எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். நான் என்னென்ன சேர்த்து இப்போ நம்ம செய்ய போகிறோம்னு பார்த்துலாம். பருப்பு உருண்டை குழம்பு இப்போ கடாய் வச்சு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு வந்து முக்கியமாக வந்து நம்ம சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா ஒரு நூற்றம்பது வெங்காயம் சேர்த்துருக்கு, நூற்றம்பது கிராம் சூப்பராக இருக்கும். இந்த இப்போ சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். போட்டு இப்போ பூண்டு பல் ஒரு பத்து இருபது பல் பூண்டு பல் நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாமே போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கிரும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உருண்டையில் உப்பு போட்டிருக்கோம், குழம்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து நான் எண்ணெயை காய வச்சுட்டேன். உருண்டையை பொரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா உருண்டை பச்சையாக போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஒவ்வொரு பசங்க வந்து நம்ம நம்ம பொரிச்சு சேருங்க, அந்த உருண்டை நல்லா வெந்திருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். எண்ணெய் காயவும் நம்ம உருண்டை பொரிச்சிடலாம். வதங்கிருச்சு, நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம உருண்டை போட்டு நம்ம பொரிச்சிடலாம். மெதுவாக போடுங்க. போட்டு பொ கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப பொரிக்க வேண்டாம், லைட்டாக ஒரு வேக்காடு வரவும் நம்ம எந்த எடுத்துடலாம். எல்லா உருண்டையும் உள்ளே போட்டுடலாம். சூப்பராக நம்ம இந்த மாதிரி பொரிச்சு போடுறப்ப நம்ம குழம்புல எடுத்து சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பச்சையாக இருக்கும் பாருங்க, அதனால ஒவ்வொரு குழந்தைங்களும் சாப்பிடாதுங்க, அந்த உருண்டையை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. நம்ம சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடுவோம், குழந்தைங்க வந்து சாப்பிடாதுங்க. அதனால நம்ம பொரிச்சு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இங்கே வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி பழம் பெருசாக எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து விட்டுறலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி வதக்கிடணும். நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கிடணும். அப்புறம் தான் நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கட்டும். மூடி வச்சு வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் திருப்பி விட்டுறலாம். உடையாமல் திருப்புங்க. இன்னும் ஒரு ஒரு செகண்ட் வெந்தால் போதும். ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வெந்தால் போதும். ஏன்னா நம்ம குழம்புல வந்து உடையாமல் இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்காக தான் நம்ம இப்படி பொரிச்சு போடுறோம். இல்லாட்டி நம்ம பச்சையாக சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம உருண்டை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். உருண்டையை நம்ம இப்போ எடுத்துடணும். எண்ணெய் வரி கட்டிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வேக வைக்க வேண்டாம். பருப்பில் உருண்டையை பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. நல்லா அரை வேக்காடு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம குழம்ப பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு பாருங்க தக்காளி. நான் ஒரே ஒரு தடவை எடுத்து நல்லா கிளறி விட்டேன். இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டாதான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்புலாம் டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால எண்ணெய் கம்மி பண்ணாதீங்க குழம்புக்கெல்லாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதனால குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிடலாம். தக்காளி பழத்தில் நல்லா வதக்கி விட்டுணும். இந்த மாதிரி நல்லா வதக்குனாத்தே நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக ஃபுல்லாக சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த தக்காளி எல்லாமே வந்து இந்த குழம்பு மசாலா கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு பார்த்துடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் நான் அளவு ஒரு புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன்.
இப்போ எந்த அளவுக்கு நம்ம தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சு வரணும். இதில் நீங்கள் தேங்காய் சேர்க்கணுன்னா தேங்காய் சோம்பு ரெண்டையும் நல்லா அரைச்சி சேர்க்கலாம். பால் எடுத்து கூட சேர்க்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா உருண்டை போடுறதுனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஏன்னா உருண்டையிலேருந்து கொஞ்சம் மாவு இருக்கும், அதனால நல்லா குழ குழண்டாயிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உருண்டை போட்டுடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம பருப்பு வடைக்கு எண்ணெய் வச்சாச்சு. ஏன்னா பசங்களுக்கு வந்து வடையை பொரிச்சு கொடுத்துடலாம். கொஞ்சமாக நான் எடுத்து வச்சிருந்தேன்னா அதை வந்து குட்டி குட்டியாக நம்ம வடை தட்டி போட்டுடலாம். வடை போட்டுடலாம். பசங்க சாப்பிட்டுக்குருவாங்க. ஸ்கூலுக்கு ரெண்டு ரெண்டு கொண்டு போய்க்கிருவாங்க. இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு இந்த வடையும் டேஸ்ட்டாக இருக்கும் கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி அதனால் பொரியல் எதுவுமே பொண்ணு பண்ணலை. சரி, பசங்களுக்கு வந்து பருப்பு உருண்டை குழம்பும் பருப்பு வடையும் கொடுத்து விட்டுறலான்னு இன்றைக்கி பொரியல் எதுவும் பண்ணலை நான். பருப்பு வடை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா கொதிச்சு இப்போ வந்து நம்ம உருண்டை சேர்த்துடலாம். பருப்பு உருண்டை குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சே நிமிஷம் தான். எவ்வளோ திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம உருண்டையை சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஒரு உருண்டையை சேர்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் அரை வேக்காடில் பொரிச்சு சேருங்க, அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். பச்சையை போட்டால் ஒவ்வொரு குழந்தைங்க சாப்பிடாதுங்க. அதனால தான் நம்ம அவங்களுக்காக தான் செய்கிறோம். குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சாதத்தோடையும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. போட்டு விட்டுறலாம். உருண்டை போட்டு இப்போ கிளறி விட்டுறாதீங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கிளறலாம். அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு பேஜ் வடை போட்டு எடுத்துட்டு இப்போ இன்னொரு பேஜ் போட்டாச்சு. இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு பார்த்துடலாம். பருப்பு உருண்டை குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்குது பாருங்க. ஏன்னா நம்ம பொரிச்சு போட்டதுனால தான் குழம்பு இப்படி இருக்குது. நம்ம பச்சையாக போட்டால், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதேன், பச்சையாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கம்மியாயிரும். இந்த மாதிரி பொரிச்சு போடுங்க லைட்டாக. இப்போ வந்து நம்ம பருப்பு உருண்டை குழம்பு பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இன்னொரு அஞ்சே நிமிஷம் இருந்துட்டு நான் எப்பயுமே நான் குழம்பு வச்சு இறக்குறப்ப கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்ப்பேன். அந்த நல்லெண்ணெய் வாசத்தோடு சாப்பிட்றதுக்குமே அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே அடுப்பில் ஒன்று ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நமக்கு பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இங்கே வந்து வடையும் பொரிச்சு எடுத்தாச்சு. பசங்களுக்கு இன்றைக்கி வந்து சாப்பாட்டுக்கு வந்து வடை கடிச்சுக்கிடுவாங்க, பருப்பு உருண்டை குழம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறேன். இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு உருண்டை குழம்புன்னு ஒரு நல்ல ஜம்முன்னு வாசத்தோட சூப்பராக இருக்கும். நல்ல தோசைக்கு அருமையாக இருக்கும். இட்லிக்கெல்லாம் சுட சுட இட்லிக்கு. இப்போ வாங்க நம்ம பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உடையாமல் இருக்குது பாருங்க. இப்போ மல்லித்தழை சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டு இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பராக சுட சுட நல்லா பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம ஊற்றி சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்டான பருப்பு உருண்டை குழம்பு, நல்லா சூடான சாதத்துக்கு.
கொஞ்சமாக போட்டு இந்த பருப்பு உருண்டை குழம்பு டேஸ்ட் பண்ணிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் ஊற்றலை. இன்னொரு டைம் நான் செஞ்சு கேட்குறப்ப செஞ்சு காமிக்கிறப்ப தேங்காய் அரைச்சி ஊற்றி அந்த பச்சையை போட்டு நம்ம செய்வோம் பாருங்க, அந்த மாதிரி நான் கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். நம்ம வீட்டு மசாலா இல்லைன்றவங்க வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா புளிக்குழம்பு தூள் ஏதாவது வீட்டில் இருந்தால் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். பருப்பும் பாருங்க, நல்லா சாஃப்டாக எப்படி இருக்கும், ஒரு மெதுவாக சாப்பிட்டா அப்படி பிச்சோன்னே உடஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி சாப்பிட்றப்ப வந்து அந்த பருப்பு வடை சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். பச்சையாக சாப்பிட்டோம்னா அந்த பச்சை சும்மல் அடிக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் பொரிச்சு போட்டிருக்கேன். ரொம்ப அரை வேக்காடில் எடுத்தது. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. எங்கள் பசங்களாம் கொடுத்து அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க எல்லா வீட்லேயுமே. சூப்பராக இருக்குது. பொறுமையாக உட்காந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு காமிச்சோம். இங்கே பருப்போட வெந்துருச்சு, எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக போடுவேன். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம yoga's channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம யோகா சேனலை வந்து yoga's channel அண்ட் kitchen மாற்றிருக்கோம், kitchen sameiyal மாற்றிருக்கோம். கண்டிப்பாக அந்த மாதிரி போட்டு பாருங்கள், சூப்பராக வரும் குழம்பு ரெசிபி எல்லாமே. நீங்கள் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். Bye friends, thank you. நான்.